ஏன்னா மாங்காய் வந்து டக்குனே வெந்துடும். அதனால காய் ஓரளவுக்கு அரை வேக்காடை வெந்ததுக்கு அப்புறம் தான் மாங்காய் போடணும். இல்லைன்னா குழஞ்சு போயிடும். இன்னைக்கு நான் போட்ட கோலம் இதுதான்.
அவள் காதலில் கனவு கலையவில்லை, கண்களில் இதயம் துடிக்கவில்லை ஆசையில்.
என்ன பார்க்குற?
தாழ்வும் அவள் வார்த்தையில் கண்ணுக்குள் இமையாக இருக்கின்ற.
ஆ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு வந்து day 2, அதாவது நான் பார்லரில் வேலை கற்றுக்க போகிறதுக்கான ரெண்டாவது நாள். இன்னைக்கு என்னென்னலாம் சொல்லி தராங்க, நான் எப்படிலாம் வீட்டில் வேலையை முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு கிளம்பி போனேன் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாம்பார் வித் ஒயிட் ரைஸ் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் நான் வந்து சமைக்கிறேன். எப்பயும் எந்திரிக்கிற மாதிரி 5:15க்கெல்லாம் நம்ம வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு வீடியோ எடிட்டிங் வேலையெல்லாம் இருந்தது. கரெக்டாக 5:15க்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா 5:15ல இருந்து 7:15 முடிக்க நான் வந்து வீடியோ எடிட்டிங் மட்டும்தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீட்டில் வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அது மாதிரி தான் இன்னைக்கு எனக்கு வந்து போச்சு. நான் ஃபர்ஸ்ட் வந்து சாம்பாருக்கு காய்கறிகள்லாம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா பருப்பு தூக்கி கொட்டி ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து மாங்காயை நான் வந்து போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா
மாங்காய் வந்து டக்குனே வெந்துடும். அதனால காய் ஓரளவுக்கு அரை வேக்காடை வெந்ததுக்கு அப்புறம் தான் மாங்காய் போடணும். இல்லைன்னா குழஞ்சு போயிடும். மாங்காய் எது பருப்பு எதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு வந்துடும். இன்னைக்கு நான் போட்ட கோலம் இதுதான். குப்பையெல்லாம் கூட்டி பாதி அப்படியே போட்டு வச்சுருக்கேன். அதனால் இப்போ கூட்டி அந்த மூலையில் கொண்டு போய் சேர்க்கணும். அங்கே ஒரு இது குப்பை கிடங்கு தெரியுதா, அங்கனக்குள்ளே போய் சேர்க்கணும். இந்த குப்பையெல்லாம் இப்போ கூட்டணும்.
நான் முன்னாடி வாசலை மட்டும் கூட்டி விட்டுட்டு கோலத்தை போட்டு விட்டு வாசலுக்கு பக்கத்தில் இருக்க இடத்துல மட்டும் சும்மா மேலால கூட்டி விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குழம்பு வந்து உள்ளே வந்து கூட்டி வச்சிருக்கேன். குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கு. குழம்பு கொதிக்கிற டயத்தில் நம்ம அந்த வாசலை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் நான் காலையிலே கூட்டிட்டேன். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிக்க உங்களாட்டி வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நத்திக்கிட்டே இருப்பான் என்னையவே.
சாப்பாடுக்கு வந்து அரிசி வந்து ஊற வச்சிருந்தேன். அந்த அரிசியை வந்து குக்கரில் வச்சு விட்டுட்டு நான் வந்து பாத்திரத்தை விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நம்ம வீட்டில் வந்து கொசு தொல்லை வந்து அதிகமாக இருக்கா, அதனால நைட்டு தூங்கும்போது மாமா என்ன பண்ணிடுவாங்க, கொசு பேட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கும் தம்பிக்கும் கொசு கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொசு பேட்டை எடுத்துட்டு அப்படியே அங்கனக்குள்ளே போட்டு போயிடுவாரு. எனக்கு அவர் எடுத்து அங்கிட்டு போட நான் அதை எடுத்து வைக்க இப்படிமா தான் இருப்பேன். நான் காலையில எந்திரிச்சோன்னே எல்லாத்து மாதிரிலாம் வீட்டை கூட்டிட்டுலாம் நான் வேலையை பார்க்க மாட்டேன். நான் வாசல்ல வேலையை முடிச்சுட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நான் வீடு கூட்டுவேன். ஏன்னா எப்படியா இருந்தாலுமே நம்ம வீட்டுக்குள்ள வந்து குப்பை வந்துடும். அதனாலதான். தாடிக்கொம்பில் எனக்கு வந்து 9:35க்கு வந்து எனக்கு வந்து பஸ்ஸு. ஆனால் இங்கேயே மணி வந்து 9:10 ஆயிடுச்சு. கருவாவுமே வண்டிக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு வந்து ஆள் இல்லை, நம்ம நடந்து தான் போகணும். அதனால நான் வேக வேகமாக கிளம்பிட்டு இருந்தேன். தம்பி இன்னுமே எந்திரிக்கல, தூங்கிக்கிட்டு தான் இருக்கான். நம்ம கொண்டு போகிற பேக்ல எல்லாமே சரியா இருக்கான்னு நான் ஒரு டைம் பார்த்துக்கிட்டேன். என்னென்ன நான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 லாங் சைஸ் நோட்டு, கோடு போடாத 2 லாங் சைஸ் நோட்டு. இன்னைக்கு நான் வந்து ஃபைல் எடுத்து வச்சிருக்கேன். எதுக்காக ஃபைல் அப்படின்னா, என்னோட டிசி, மார்க் ஷீட்டு, அப்புறம் ஃபோட்டோ, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அப்புறம் சாப்பாடுலாம் போட்டு ஆற வச்சிருந்தேன், அதையும் நான் வந்து எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டேன். தம்பி வந்து கரெக்டாக நான் கிளம்பலான் இருக்கப்ப எந்திரிச்சிட்டான். அவனுக்கு தலைக்கு எண்ணெயை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் துணிமணியெல்லாம் மாற்றி விட்டுட்டு அவன் நான் எங்கேயோ கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு அழுதுகிட்டே வந்துருந்தான் காலையிலேயே. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாவாட்டணும்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் ஊற வச்சிருக்கேன். போயிட்டு வந்து தான் ஆட்டணும். தம்பி வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தானா, அதனால கடை கூட்டு வந்து கடைக்குள்ள போன உடனே நான் வந்து ஒடியாந்துட்டேன். நம்ம பார்லர் பக்கத்துல வந்து இளநீ வித்துக்கிட்டு வந்தாங்க. நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது 20 ரூபான்னு சொல்லி இளநீ வித்துட்டு வந்தாங்களா, சரி நம்ம ஒரு இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கி குடித்தேன். இளநீ குடிச்சதுக்கு அப்புறமா அதை அவங்க வெட்டி அந்த இளநியை நம்ம கையில எடுத்து கொடுத்தாங்க. நானுமே சாப்பிட்டு பார்லருக்குள்ள போயிட்டேன். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம ஊருக்குள்ள வர பஸ்லயே நம்ம வந்து வந்துட்டோம். ஒரு வழியா அந்த பஸ்ஸையும் நம்ம வந்து புடிச்சிட்டோம். இந்த பஸ்ல தான் நான் வந்து வந்தேன். நம்ம வந்து மாதா கேபிக்கிட்டே நம்ம வந்து இறங்கிக்கிட்டோம்.
ஏ தங்கமணி வாங்கடி வாங்கடி, என்னடி பண்ணுது நாயே?
ஹாய், இங்க பார்த்து சொல்லு. யோஜி யோஜி.
என்ன பார்க்குற? ஆ, என்ன பார்க்குறீங்க? இங்கிட்டு திரும்ப.
அப்பா ஹாய் சொல்லிடு. யோஜி, அப்பாவுக்கு ஹாய் சொல்லுனே.
வீட்டுக்குள்ள வந்து மாவை ஆட்டிக்கிட்டே நான் வந்து வெளியில கட்டில தூக்கி போட்டுக்கிட்டு தம்பிக்கு வந்து கட்டில உட்காந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். நம்ம நைட்டு பெரும்பாலும் வீட்டுக்குள்ள நேரம் போல உட்கார மாட்டோம். நம்ம வெளியில கட்டில தூக்கி போட்டுக்கிட்டு ஃப்ரீயா காத்தோட்டமா நம்ம வந்து உட்காந்துக்குவோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு உட்காந்து தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். அப்பப்போ ஒடியாந்து மாவையும் பார்த்துக்குவேன். உளுந்து தான் ஆடிக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ ஆடிச்சா ஆடலன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்குவேன் நான்.
உட்காந்து சாமி கும்பிட்டானா? ஜூஸு ஏய் வேணாமா? வேணுமா? ஏய், அரிசி திங்க கொடு. என்ன பழக்கம்? ஆ, யோசித்த.
என்ன இதை பார்த்துட்டு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது அப்போ காமிக்குது.
விஜி வணக்கம். விஜி, விஜி.
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதனால சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவா வந்து பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எப்பயுமே நம்ம செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டில் சாமி கும்பிடுவோம். அது மாதிரி தான் இன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்காக பூ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே நம்ம வீட்ல எல்லாம் 6:30க்கெல்லாம் சாமி கும்பிட்டா தான் வீட்டுக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து நேரமே கிடைக்கிறது இல்லையா? அதனால 7:30ல இருந்து 8:30 ஆயிடும் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆயிடுச்சு. மணி வந்து 7:45 ஆயிடுச்சு. உங்க வீட்ல எல்லாம் நீங்க எத்தனை மணிக்கு சாமி கும்பிடுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. பூவெல்லாம் நான் கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு சாமிக்கா நான் வந்து வச்சு விட்டுட்டு இருக்கேன்.
வண்டியில் போய் சுற்றிடா, வண்டிக்கு போய் சுற்றிடா.
ஏமா போ.
வா வண்டிக்கு. ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. கொண்டு போ, அம்மாட்ட போய் கொடு.
என்ன மீனா தம்பி கையில நெருப்பை கொடுத்துருக்கீங்க, அப்படிலாம் கொடுக்காதீங்க, சின்ன பையன் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நினைப்பீங்க. ஆனா மாமா தான் ஃபர்ஸ்ட் கப் சாம்பிராணியை வந்து வண்டிக்கெல்லாம் தீப ஆராதனை காமிச்சிட்டு வருவாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்தான் நான் தம்பி. ஒரு தடவை அப்பா ஈன்னு சொல்லி கேட்க விட்டு அண்ணன் ஒரு 2-3 வாரமாவே தம்பி தான் சுத்திக்கிட்டு இருக்கான். அதனால நாங்களுமே பயந்தோம், எங்கிட்ட கை கால சுட்டுக்குவானோ அப்படின்ட்டு பயந்தோம். ஆனா அவன் அப்படிலாம் கிடையாது, சேஃபா தான் புடிச்சுக்கிறான். கொஞ்சம் பக்கத்துல வந்துருச்சு அப்படின்னாவே அவன் வந்து நம்ம கிட்ட வந்து கொடுத்துருவான்.
இன்னைக்கு நம்மளுக்கு கிளாஸ்ல வந்து என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, நேத்தே நம்மளுக்கு வந்து ஒரு பார்லர் எப்படி வைக்கணும், பியூட்டிஷியன்னா என்ன, ப்ரொஃபஷனல் பியூட்டிஷியன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, கடை எந்த மாதிரி இடத்துல பார்த்து வைக்கணும், கடைக்கு தேவையானதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கணும், ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம்னா நம்ம எப்படிலாம் பார்த்து பார்த்து வாங்கணும், த்ரெட்டிங் பண்றது முதற்கொண்டு நேத்தே சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து எனக்கு வந்து ஆயில் மசாஜ் தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆயில் மசாஜ்லயே யார் யாருக்கெல்லாம் ஆயில் மசாஜ் பண்ணணும், அந்த ஹேர் ஃபால் இருக்கவங்களுக்கு பண்ணலாமா, அந்த சொரியாசிஸ் மாதிரி இருக்குல்ல அவங்களுக்குலாம் பண்ணலாமா, மாசமா இருக்கவங்களுக்குலாம் பண்ணலாமா அப்படின்ட்டு ஒவ்வொரு விளக்கமும் தெளிவா எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. எதுக்காக இந்த நோட்டுனா, இந்த இது அவங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நம்மளுக்கு வந்து மறந்துருச்சுனாலும் இந்த நோட்டை எடுத்து பார்த்துக்கலாம். ஆயில் மசாஜ்ல என்னென்ன பெனிஃபிட்ல இருக்கு அப்படின்னு இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஆயில் மசாஜ் சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து நம்மளுக்கு வந்து ஸ்பா தான் சொல்லி கொடுப்பாங்க. இன்னுமே நான் எல்லாமே தமிழ்ல எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க வந்து நினைப்பீங்க. எனக்கு வந்து தமிழ் நல்லா வரும், இங்கிலீஷுமே பிடிக்கும். நான் வந்து ரீட் பண்ணுவேன். ஆனா எழுதுறதுக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருன்ற பயத்துல யாரும் பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ற ஒரு பயம் எனக்கு வந்து இருக்கு. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து தமிழ்லேயே எழுதிக்கிட்டேன். மேம் சொன்னாங்க, நீங்க தான் படிக்க போறீங்க, உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நீங்க வந்து எழுதிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து தமிழ்ல எழுதிக்கிட்டேன். இன்னைக்கு vlog இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
ஹாய் ஜி, ஹாய் சொல்லு. ஜி, ஹாய் சொல்லு.